ஃப்ரெண்ட்ஸ், தாமரைப்பாக்கம் அணைக்கட்டுங்க. அது ஆவடியிலேருந்து ஒரு 20-25 கிலோமீட்டரில் இருக்குது. தண்ணி பயங்கரமாக போயிட்டு இருக்குங்க. வேற லெவல் போகுது தண்ணி, பிச்சுக்கிட்டு வருதுங்க தண்ணி. இங்க பாருங்க, பொதுப்பணித்துறை தாமரைப்பாக்கம் அணைக்கட்டு PWD டிபார்ட்மெண்ட்டுன்னு போட்டிருக்கு. மேலே பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 பேர் அங்கே பாருங்க, மேலே வியூ பாயிண்ட் இருக்காங்க பாருங்க. தண்ணியெல்லாம் அவ்வளோ தண்ணி வருதுங்க. இதை வந்து பூண்டியேரிலேருந்து திறந்து விட்டுருக்காங்க. தண்ணி பயங்கரமாக வந்துட்டு இருக்குங்க. அந்த லாஸ்ட் அந்த கரோரம் பாருங்க, அந்த எலக்ட்ரிக்கல் டவர் ஒன்று இருக்குல்ல, அந்த டவர் பக்கத்துலேயே வந்து பார்த்துட்டு இருக்காங்க பாருங்க. ஆளுங்கெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. நல்லா என்ஜாய் பண்ணலாம், ஆனால் குளிக்க முடியாதுங்க. அலையை வந்து தண்ணியை என்ஜாய் பண்ணலாம், அவ்வளோதான். இங்க பாருங்க, கடல் அலை போல பாருங்க, கடல் அலை போல வந்துட்டே இருக்கு. பா இவ்வளோ இங்கே பாருங்க, இந்த ரோடு பாருங்க. அந்த ரோடு வந்து லெஃப்டில் வந்து நேராக இதுக்கு போகுதுங்க, பெரியபாளையம் போகிற ரோடு. ரைட் ஹேண்ட் சைடில் வந்து ஆவடி போகிற ரோடுங்க. ஆவடியிலேருந்து ஒரு 20 கிலோமீட்டர் தாங்க இருக்கும் அந்த லொக்கேஷன். தண்ணியெல்லாம் குறைஞ்ச பிறகு அங்கே குளிக்கலாம். அதில் இப்போல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது. இந்த இடத்துல பெரிய ஒரு அரச மரம் இருக்குங்க. வாங்க மேலே பார்ப்போம். நம்ம பைக்கு நிற்கிறாரு. அந்த லாங் வியூவிலேருந்து பார்ப்போம். கீழெல்லாம் பசங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விளையாடிட்டு இருக்கானுங்க, வண்டி கழுவிக்கிட்டு. இதாங்க ரோடு, அந்த ரோடு இந்த மெயின் ரோட்லேருந்து வரக்கூடிய ரோடு இது. தண்ணி பையன் தாங்க. இந்த கல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்குங்க. ஆல்ரெடி நம்ம ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன். இந்த கல் பாருங்கள், இந்த கல்லெல்லாம் இந்த இடத்துல தான் இருக்குங்க. கல் ஒன்றா உடச்சிக்குது, ஆனால் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குங்க. காம்பவுண்ட் வால்லாம் இதெல்லாம் தான் கட்டுறாங்க எல்லாரும் இந்த ஏரியாவில். ஒரு பஸ்ஸு போயிட்டு இருக்கு பாருங்க. அதாங்க வியூ பாயிண்ட்டு. மேலே போகணும். ஓ, தனியாக உட்காந்துட்டு இருக்காரு, என்னன்னு தெரியல. தனியாக உட்காந்துக்கிட்டு செல்ஃபோன் பார்த்துக்கிட்டு இருக்காரு, இயற்கையை ரசிக்காமல். இதாங்க படி மேலே போக. இந்த படி சரியா ஏறலைன்னா ஒரே டைம் தடிக்க கீழே வந்தால் ஒரே டைம் மேலே போயிடலாம். தண்ணி வேற லெவலில் போகுதுங்க தண்ணி. வா, சூப்பராக போகுது பாருங்க தண்ணி. அந்த லாஸ்ட்டில் அந்த EB tower இருக்குல்ல, அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது. அந்த பக்கம் தான் ஓரமாக பார்க்கலாங்க. இந்த லாஸ்ட்டில் அந்த லாஸ்ட் வரைக்கும் 300 மீட்டர் இருக்குங்க லென்த்து. நம்ம சேனலில் ஷார்ட்ஸில் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஆல்ரெடி நான் போட்டிருப்பேன். அந்த டைமில் தண்ணி இவ்வளோ தண்ணி போகல, இப்போ தாங்க இவ்வளோ தண்ணி போகுது. இப்போ தண்ணி சவுண்டே பயங்கரமாக இருக்குங்க. பயங்கர ஒரு பிரம்மாண்டமாக இருக்குது பார்க்க.
வாங்க மேலே ஏறி பார்ப்போம். இது பக்கத்துலேயே சின்னதாக ஒரு சந்து மாதிரி இருக்குங்க, குகை மாதிரி இருக்குது. உள்ளே போய் பார்ப்போம் வாங்க. இதாங்க சின்னதாக ஒரு என்ட்ரி வச்சுருக்காங்க. இந்த என்ட்ரிலேருந்து பார்த்தாவே உள்ளே தண்ணி எப்பா இல்லைங்க, வேலைக்கே ஆகாது, டேஞ்சர். கொஞ்சம் ஜூம் பண்ணுறேன். இதெல்லாம் தடுக்கி கீழே விழுந்து அவ்வளோதாங்க, அது வேலைக்கு ஆகாது. ஆனால் ஒரு குகை மாதிரி சின்னதாக இருக்குது. டோர் இருக்குது பாருங்கள் அந்த இடத்துல. பழைய காலத்தில் வந்து கட்டையில் செஞ்சுருக்காங்க அந்த டோரு. இந்த தாமரைப்பாக்கம் அணையிலேருந்து இதான் ஒரு ஆறு, அந்த பக்கம் அணை போயிட்டுருக்கு. அப்படியே இந்த பக்கம் வந்தோமா இப்படி ஒரு என்ட்ரி இருக்குது பாருங்கள். இது ஒரு தனியாக ஒரு சின்னதாக ஒரு ஆறு மாதிரி பிரியுது. இது தனியாக படி கொடுத்துருக்காங்க. அந்த காலத்தில் இதெல்லாம் போயிட்டு குளிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். படியில் இறங்கி அந்த குளிச்சிருப்பாங்க. இதெல்லாம் சூப்பராக இருக்கு பாருங்கள். போர்டு போட்டிருக்கு, என்னென்னு பார்க்கலாம் வாங்க. தமிழ்நாடு அரசு நீர்வளத்துறை கொசஸ்தலை வடிகால் கோட்டம்னு போட்டிருக்காங்க. வடிநில கோட்டம், தாமரைப்பாக்கம் அணைக்கட்டு, திருவள்ளூர் மாவட்டம்னு போட்டிருக்கு. இதெல்லாம் என்னதுன்னே தெரியலங்க. இது பாக்ஸ் பாக்ஸ் பாக்ஸாக இருக்குது. இதெல்லாம் கண்ட்ரோலராக தண்ணி கண்ட்ரோல் பண்ணதில்லை அந்த கண்ட்ரோலர்னு நினைக்கிறேன். இதில் என்ன போட்டிருக்கு, ஹெட் ஸ்லூயிஸ்ன்னு போட்டிருக்கு. ஹெட் ஸ்லூயிஸு பில்டின் 1868ங்க. 1868 கட்டியிருக்காங்கப்பா. சில்லவில் 6640 தான். 1866 கட்டியிருக்காங்களா? கிட்டத்தட்ட 156 வருஷம் ஆச்சுங்க இதை கட்டி. பார்த்தா அவ்வளோ தெரியலையாங்க அது. இதில் சின்ன சின்னதாக கண்ட்ரோலர் மாதிரி வச்சுருக்காங்க. இதாங்க இந்த பக்கம் தான் ஒரு ஆறு. இப்போ நல்லா வியூ கிடைக்குன்னு நினைக்கிறேன். சூப்பராக இருக்குங்க. இந்த லாஸ்ட்லேருந்து அந்த லாஸ்ட் வரைக்கும் குறைஞ்சபட்சம் ஒரு 300-400 மீட்டர் இருக்குங்க. இதாங்க நம்ம வியூ பாயிண்ட்டு. இந்த இடத்துக்கு போகலாம். இதெல்லாம் பிரிட்டிஷ்காரன் காலத்தை கட்டியிருக்காங்க. எப்படி கட்டியிருக்காங்க பாருங்களேன். அங்கேருந்து இந்த லொக்கேஷன் வந்து ஆவடிலேருந்து ஒரு 30 கிலோமீட்டர் இருக்கும், 30-35 கிலோமீட்டர் இருக்கும். அந்த லொக்கேஷன் தேடி கண்டுபிடிச்சி இந்த இடத்துல அணை கட்டணும் அப்படின்னு கட்டியிருக்காங்க அந்த காலத்தில். அப்படியே இது ஒரு துணை ஆறு மாதிரி. இது வந்து புழல் ஏரிக்கு போகுதுன்றாங்க. தண்ணி வாட்டர் லெவல் போட்டிருக்காங்க. அது 10, 20, 30, 40ன்னு போட்டிருக்காங்க. அது என்ன அளவுன்னு தெரியல. இந்த கல்லெல்லாம் சூப்பராக இருக்குங்க. இந்த இடத்துல ஆக்சுவலாக கல்லுன்னு சொல்ல முடியாது, உடச்சா உடஞ்சிடுது, ஆனால் ஸ்ட்ராங்காக இருக்குது. அது என்னன்னே தெரில. இது வந்து இந்த ஏரியாவில் மட்டும்தாங்க இருக்குது. இந்த ஏரியா, இந்த தாமரைப்பாக்கம், இந்த பக்கம் பெரியபாளையம், மாதர்பாக்கம், இந்த ஏரியாவில் மட்டும்தாங்க அந்த கல்லெல்லாம் இருக்குது, கிடைக்குது. பக்கத்தில் விசாரித்தோம். நானும் மாதர்பாக்கம் நிறைய போயிருக்கேன், அங்கேயே 2-3 வீடியோஸ்லாம் எடுத்திருக்கேன். பர்டிகுலர் ஏரியாவில் மட்டும்தாங்க அந்த கல் இருக்குது. இந்த கல் எப்படி உருவாகுது எப்படின்னு தெரியல. அடுத்த வீடியோவில் வேணால் இதுக்கு 2-3 வீடியோக்கு அப்புறம் வேணால் நான் போடுறேங்க. இதெல்லாம் பாருங்கள், பழமையான இதை வந்து இதுலேருந்து வெளியே வர வேஸ்ட் வாட்டர்னு நினைக்கிறேன். அந்த மெயின் ஆறுலேருந்து வர வேஸ்ட் வாட்டர் ஏதோ போட்டிருக்குங்க. பர்மனண்ட் பெஞ்ச் மார்க்குன்னு போட்டிருக்கு. மீன் சி லெவல்னு கொடுத்துருக்காங்க. லேட்டிடியூட், லாங்கிடியூட், ஜிபிஎஸ் பாயிண்ட்டும் கொடுத்துருக்காங்க. வாட்டர் ரிசோர்ஸ் டிபார்ட்மெண்ட். அதாங்க மேலே டாப்பு. இதெல்லாம் ஸ்ட்ராங்காக இருக்குமா இல்லையானே தெரியலையாங்க. அது ஏதாவது உடச்சிக்கிச்சுன்னா அவ்வளோதாங்க. அது மேலே வந்தாச்சுங்க. அப்பா பயங்கரமான ஒரு வியூ பாயிண்ட்டுங்க அது. இந்த லொக்கேஷன் கீழே பார்க்குறேன், மொபைல் வந்துச்சுன்னா அவ்வளோதாங்க. அது சூப்பரான ஒரு வியூ பாயிண்ட்டுங்க. அது நல்லா என்ஜாய் பண்ணலாம். தண்ணி எவ்வளோ நாளைக்கு போகும்னு தெரியல, ஆனால் இப்போதைக்கு போயிட்டுருக்குங்க. கீழே இருந்து பார்த்தோம்ல அந்த வீடியோவில் வந்து அந்த பிரிட்ஜு தாங்க. அந்த பிரிட்ஜு லெஃப்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பெரியபாளையம் போகுது, ரைட்டில் வந்து ஆவடி போகுதுங்க. அது இப்போ வந்துட்டு இருக்காரு. இதில் போகலாமா? இதில் போகலாமா? போகலாம். இதை போயிட்டு இருக்காரு அவர். நல்லா வியூ பாயிண்ட் கிடைக்குதுங்க. அது இந்த பசங்களாம் சென்னையில் ஒவ்வொரு பசங்களாம் வரானுங்க, இப்போ தான் வராங்க. நம்ம கீழே இருந்து ஒரு சின்னதாக ஒரு என்ட்ரி பார்த்தோம்ல, அந்த என்ட்ரி பார்த்துட்டு இருக்கான் அந்த பையன். வேற லெவல் வியூங்க அது. பசங்களாம் குட்டி குட்டி பசங்க வந்துட்டு இருக்காங்க. தம்பி எங்கேருந்து வரேன்?
அரியப்பாக்கம்.
ஆ, அயப்பாக்கத்து பார்க்கறதுக்கு வந்திருக்கியா?
அரியப்பாக்கம். ஆ.
இது என்ன ஆனது?
டேமு.
தம்பி கேள்வி கேட்டேன், அவன் வந்து ஃபோட்டோ எடுக்கிறதுல பிஸியாக இருக்கான். வா போ. தண்ணி வேற லெவலில் போயிட்டு இருங்க தண்ணி. அப்பா இதெல்லாம் விழுந்து அவ்வளோதாங்க, வேலைக்கே ஆகாது. எங்கே போய் நம்ம உடம்புல எங்கே இருக்குன்னு தெரியாது, தேடவே முடியாது. முதல்ல இந்த இடத்துல பாருங்கள் எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது.
கண்ட்ரோலில் மேலே போய் பார்ப்போம். பார்ப்பாங்க ஒருத்தர். இது என்ன ஆறுங்க அது?
இது கொசஸ்தலையாறு.
கொசு எங்கேருந்து வருது இது? ஓகேங்க
Thank you friends. பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.